வணக்கம். AkshayaLagnaPathadhi ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, பிறப்பில் பெற்ற பரிசு என்னது, நான் பிறந்திருக்கும் போது என்ன பரிசோட பிறந்தேன் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான கேள்வி. உண்மையிலேயே ஒருத்தங்க பிறக்கும்போது காட்ஸ் கிஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க பெற்றோர்களுக்கு. இந்த ஜாதகர் என்ன கிஃப்டோட வந்தார் அப்படிங்கிறதான் அந்த நபர் கேட்டது. ஒருத்தங்களுக்கு வந்து பிறப்பு, இந்த எண்ஜான் உடம்பிற்கு சிரசே பிரதானம் அப்படிங்கிறத மாதிரி ஒரு ஜாதகர் பிறக்கும் போது அந்த லக்னம் அப்படிங்கிறது அவங்களுக்கு பிரதானமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு மிதுன லக்னத்தில் ஒருத்தங்க பிறந்திருக்கிறாங்க. பிறந்த லக்னம்ங்கிறது எனக்கு மிதுன லக்னம். உண்மையிலேயே நீங்கள் கிஃப்டட் சைல்டு அப்படிங்கிறது மட்டும்தான் சொல்லுவோம். ஏன்னா அந்த AkshayaLagnam வளர வளர உங்களுடைய பொருளாதாரமும் நீங்கள் எப்படி வேணால் என்ன பண்ணாலும் சரி, படிக்கிறீங்க படிக்கலை, நான் வந்து லேசியாக இருக்கேன், சோம்பேறித்தனமாக இருக்கேன், நான் உழைக்கவே இல்லை, இருந்தாலும் ஒரு சில காலகட்டங்களில் உங்களுக்கு அந்த உயர்வு, அந்த ஓடக்கூடிய ஒரு தன்மை, ஒரு முன்னேற்றம் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா அந்த மிதுன லக்னத்தில் பிறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மிதுன லக்னத்துக்கு அப்புறமாட்டி கடக லக்னம் அப்படிங்கிறது வரும். அங்கே இயக்கக்கூடிய அந்த பத்துல வயசுலேருந்து இருபது வயசுக்குள்ளே அந்த கடக லக்னத்தை அப்படிங்கிறது கடந்துருவாங்க. உதாரணமாக நம்ம வச்சுட்டோம்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம் அப்படிங்கிறது வரும். இந்த சிம்ம லக்னம் வந்து முப்பதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ள. அந்த சிம்ம லக்னக்காரங்களுக்கு அவங்களுடைய முயற்சியும் சரி, அவங்களுடைய வருமானமும் சரி, அவங்களுடைய வீடு வண்டி வாகனங்கள், சொத்து சுகம், ஐந்தாம் பாவகம், அந்த காதல் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு கொஞ்சம் அடிபடுமே தவிர பாக்கி எல்லாமே அவங்களுக்கு அந்த பிரதிபலிக்கக்கூடிய தன்மை, எப்படியாட்டி போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மை. ஏன்னா அது வந்து ஒரு போராட்டம், கர்வமாக இருக்கிறதுன்னு சொல்லுவோம். ஒரு செயலை ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டாக செய்யணுங்கிற ஒரு தன்மை இந்த சிம்ம லக்னக்காரங்களுக்கு ஒரு இருபதுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே கொடுக்கும். அந்த காலகட்டத்தில் மட்டும் அவங்க கரெக்டாக இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வரக்கூடியது எல்லாமே அவங்களுக்கு சக்ஸஸ் தான். இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, கரெக்டாக மண்ணில் உழும்போது அந்த விதை மட்டும் நல்ல விதையாக இருந்தது, அந்த மண் வந்து அமைப்பாக இருந்ததுன்னா அந்த விளையக்கூடிய நெல் தானியம் அப்படிங்கிறது மணிமணியாக பூக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இந்த சிம்ம லக்னம் ஒரு முப்பதுலேருந்து இருபதுலேருந்து முப்பதுக்குள்ளே கடக்கும்போது அந்த ஜாதகர் பர்ஃபெக்டாக தன்னை வடிவமைத்து கொண்டால் எதிர்காலத்தில் எப்படி வேணால் அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையை கடந்துருவாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சரி, இந்த மிதுன லக்னம் தானா சொல்ல முடியும் அப்படின்னா இன்னொரு லக்னமும் அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. இந்த கும்ப லக்னத்தை சொல்லலாம். அந்த குழந்தை பிறந்த குழந்தைக்கு நோய் நொடி அப்படிங்கிறது படுத்துட்டே இருக்கும். பத்து வருஷமோ அஞ்சு வருஷமோ அந்த பிறந்த லக்ன நட்சத்திர புள்ளி அனுசரித்து அது வந்து படுத்திகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன லக்னமாக இருக்கும். பத்துலேருந்து இருபது வயசுக்குள்ள.
அந்த படிப்போட தன்மை அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். நுணுக்கமான கல்விகள், தொழில் சார்ந்த கல்வி, எதை வேணாலும் படித்தாலுமே அது முன்னேறக்கூடியது. அடுத்தது இருபதுலேருந்து முப்பது வயசுக்குள்ள மேஷ லக்னம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்துடும். அந்த மேஷ லக்னம் வரும்போது செவ்வாயோட தன்மை அந்த ஜாதகருக்கு அதிகமாக இருக்குமானா இருக்கும். அந்த செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு செயலை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப பர்ஃபெக்டாக அது செய்யக்கூடிய ஒரு நிலை. அந்த ஜாதகருக்கு அந்த காலகட்டங்கள்ங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அது நாலாவது லக்னமாக ரிஷப லக்னமாக வரும்போது கொஞ்சம் பொருளாதாரத்தை பார்த்து செலவு பண்ணணும், வீடு வண்டிகளை வாகனங்களை சேர்க்கணும், குடும்பத்துக்காக வாழக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு இருக்குமானா இருக்கும். அதில் தடுமாற்றங்களோ வேறு சிந்தனைகளோ வேறு எண்ணங்களோ அவருக்கு கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்காது. ஏன்னா அதோட அதிபதின்னு சொல்லக்கூடியது சுக்கிர பகவான். அப்போ நம்ம எப்படியாட்டி போராடி ஒரு வெற்றிங்கிறது அடையணும் அப்படிங்கிறது அவங்களுடைய போராட்டமாக இருக்கும். வேற எந்த சிந்தனைகளும் போகாது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்போ பிறப்பிலேருந்தே கிஃப்டட் அப்படிங்கிறது எந்த லக்னம் அப்படிங்கிறது இரண்டு லக்னத்திற்கு சொல்லியிருக்கோம். மீதி லக்னத்துக்கு இருக்குதா அப்படிங்கிறது இருக்குது, நம்ம பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். நன்றி.